Tamil மொழியில் கதை கேட்க வந்த தமிழ் நெஞ்சங்களுக்கு நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஒரு அழகான ஊரில் கணவன் மனைவியா ஜனார்த்தனனும் அவரோட மனைவி ஜானகியும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமான தம்பதிகளாக இருந்தாங்க. ரெண்டு பேரும் விவசாயம் பண்ணுறது தான் முதன்மையான தொழிலாக செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு நாள் விவசாய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப சோர்வாக ஜானகி ஜனார்த்தனனை பார்த்து, என்னங்க நமக்கு அஞ்சு பெண் குழந்தைங்க இருக்காங்க, அடுத்ததாக ஒரு ஆண் குழந்தை இருந்தால் நல்லா இருக்கும்ல? அதை கேட்ட ஜனார்த்தனன்,
ஆமாம் ஜானகி, நீ சொல்கிறது சரிதான். நமக்கு ஒரு ஆண் குழந்தை இருந்தால் நம்ம அஞ்சு பெண் குழந்தைகளுக்கும் நம்ம காலத்துக்கு அப்புறம் துணையாக இருக்கும்
அப்படின்னு ரெண்டு பேரும் கோவில் கோவிலாக போய் ஆண் குழந்தை வேணும்னு தரிசனம் பண்ணிட்டு ஒவ்வொரு கோயில்லையும் பூஜைகளை பண்ணிட்டு இப்படியே இருந்தாங்க. நாட்கள் போக ஆரம்பிச்சுது. அவங்களுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்து அவனும் நல்லா வளர ஆரம்பித்தான். அவனோட பேர் ரவி. ரவி ஸ்கூலுக்கு கிளம்பி ரெடி ஆயிட்டு இருந்தப்போ அவங்க அம்மா ஜானகி அவனை கூப்பிட்டு, கண்ணா நீயும் இப்படி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா எப்படிப்பா? அக்காவுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணணும், நீ தான் இனிமேல் இந்த குடும்பத்தை பார்த்துக்கணும். அப்பா தவறி ரொம்ப வருஷம் ஆச்சு, எனக்கும் வயசாயிடுச்சு, நீ தான் பொறுப்பாக இந்த குடும்பத்தை கவனிச்சுக்கணும், ஸ்கூல் போகாதன்னு சொன்னாங்க. மனசுடைஞ்சு போன ரவி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பத்தோடையும் மன உளைச்சலில் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு புரியாமல் அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு அப்படியே தன்னோட தோழியை பார்க்கலான்னு தோழி வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். போகிற வழியில் எதுக்க தோழி வந்தா. தோழியை பார்த்தோன்னே மனசெல்லாம் உடஞ்சி போய் அவளை நோக்கி வேகமாக போய் அவகிட்ட போனா, டே ரவி சீக்கிரம் வாடா, ஸ்கூலுக்கு நேரமாச்சு, நீ இங்கேயே சுற்றிட்டு இருக்க, இந்நேரம் நீ ஸ்கூலில் இருப்பியே, என்னாச்சு? நான் இனிமேல் ஸ்கூலுக்கு வரமாட்டேன், அம்மா என்ன ஸ்கூல் போகாமல் விவசாயம் பார்க்க சொன்னாங்க, அக்காவுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கணும், நான் இனிமேல் வரமாட்டேன். அதிர்ச்சியோட தோழி, என்னடா சொல்கிற, ஸ்கூல்லையே நீ தான் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிற பையன், உனக்கு இப்படி ஒரு நிலைமையா? நீ பள்ளிக்கூடம் வரலைங்கிறத என்னாலேயே நம்ப முடியல. நான் மற்ற ஆசிரியர்கள் எல்லார்ட்டையும் சொல்லத்தான் போகிறேன், நீ நிச்சயமாக ஸ்கூல் வரணும்னு எவ்வளவோ அவ சொல்லி பார்த்தா. ஆனால் ரவியோட சூழ்நிலை வயசான அம்மா கூட சேர்ந்து அக்கா எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதுக்கப்புறம் அவனும் இளம பருவத்தை அடைஞ்சான்.
ஆனால் அவனுக்கு கூலி வேலை மட்டும்தான் தெரிஞ்சது.
படிப்பறிவு இல்லாமல் போயிடுச்சு. நாட்கள் இப்படியே போச்சு. அவன் ஒரு நாள் எதேச்சியாக அந்த பழைய தோழி வீட்டு பக்கமாக போய்கிட்டு இருந்தப்போ ஒரு பொண்ணு எதுக்க வந்தா. அவ முகத்தை நல்லா உத்து பார்த்தப்பதான் ரவிக்கு தெரிஞ்சது அவ வேற யாரும் இல்லை, அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு பழைய தோழியை பார்த்த உடனே, எப்படி இருக்க நீ, நல்லா இருக்கிறியா? உன்னை பார்த்து பல வருஷம் ஆச்சு. இப்போ நீ இந்த ஊர் பக்கமே வர்றதில்லை, நீ வர்றதையும் நிறுத்திட்ட, இப்போ எப்படி இருக்கிறேன்னு ரொம்ப ஆசையாக கேட்டான். அதை கேட்ட பழைய தோழி, நான் இப்போ ஃபாரின்லேயே செட்டில் ஆயிட்டேன், நல்லா படித்து நல்லா சம்பாதிக்கிறேன், நல்ல வேலையில் இருக்கேன், நான் இப்போ ரொம்ப நிம்மதியாகவும் இருக்கிறேன். நீ இப்போ எப்படி இருக்க, உன் குடும்பமெல்லாம் அக்காங்கெல்லாம் எப்படி இருக்காங்கன்னு விசாரிச்சா.
எங்கே அக்காவுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சதுனால ஏகப்பட்ட கடன் ஆகிப்போச்சு. அந்த கடனெல்லாம் அடைக்கிறதுக்கு நான் தினம் கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருக்கேன். அம்மாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, அவங்களையும் பார்த்துட்டு இருக்கேன். சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அங்கேருந்து கிளம்பி போனான் ரவி. படிக்கிறதுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு கிடைக்காது. வாய்ப்பு கிடைக்கும்போது நல்லா படிச்சுக்கணும். நல்லா படித்தா நல்ல வேலை கிடைக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.